Hi friends, welcome to Anmegam Prabhacham. Sorry friends, ரொம்ப நாளாக வீடியோ போடல. இப்போ தான் உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. சரி இப்போ தான் கொஞ்சம் போடலாமேன்னு போட்டுக்கிட்டுருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாட்ச் டைம் இன்னும் ரீச் ஆகலை, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, முருகர். இப்போ நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா முருகரே உங்களை தேடி வருவார் ஃப்ரெண்ட்ஸ். என்னங்க சொல்கிறீங்க, முருகர் நம்மளை தேடி வருவாரா? முருகரை தானே நம்மளை தேடி போகணும், ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது தேசம் அங்கயற்கரசி அம்மா சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? முருகனை இருந்த இடத்துலையே கூப்பிடுங்க, அவர் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக சொல்லுவாங்க. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், நீங்கள் முருகரை இருந்த இடத்துலையே கூப்பிடுங்க, கண்டிப்பாக வருவார். என்னங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணுமா, விளக்கு பொருத்தணுமா, ஸ்லோகம் படிக்கணுமா, இப்படிலாம் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? திருப்புகழ் படிக்கணுமா, கந்தி சஷ்டி கவசம் படிக்கணுமா, கோவிலுக்கு போகணுமா இப்படின்னு கேட்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதெல்லாம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு இது முக்கியமாக செய்ய வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம பக்கத்தில் ஒரு எறும்பு துடித்தாலும், இல்லை பக்கத்தில் ஒரு ஒரு உயிர் வந்து கஷ்டப்பட்டாலும், பசியாக கஷ்டப்பட்டாலும், ஏதோ உதவி அவங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் போய் உதவி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்குகிற சம்பளம் நம்மளுக்கே பத்தாட்டினா கூட நம்ம சம்பளம் வாங்கின மொதல் நாளில் மொதல் நாள் வந்து அந்த சம்பளத்தில் ஏதோ ஒரு ஜீவனுக்கு ஒரு அன்னதானம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்மளுக்கு அமௌண்ட் நிறையா கிடச்சோன்னே நம்ம நிறைய அன்னதானம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதனால நம்ம கர்ம வினைகளும் குறையும், முருகரும் நம்மளை தேடி வந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எல்லா உயிரையும் தன்னை போல் தன் உயிர் போல் நேசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒருத்தர் பஸ்ஸில் வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டுருக்காரு, ஒரு வயசானவர், அவரால் நிற்க முடியாமல் நிற்கிறாரு. நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஒரு சின்ன விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் முருகர் நீங்கள் கஷ்டப்படுங்கன்னு சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்மளாக தான் நம்ம திருப்திக்கு நம்ம வேல் குத்திக்கிறோம், விரதம் இருக்கிறோம். ஆனால் அவர் எதுவுமே நம்மகிட்ட கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். அது அதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்கு போகும்போது பிச்சைக்காரவங்களாம் உட்காந்துருப்பாங்க பிச்சை எடுக்கிறதுக்கு. அவங்களுக்கு வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச வரையும் நம்ம காசு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு கை செய்கிற தானம் வந்து தர்மமும் இன்னொரு கைக்கே தெரியக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம பிரபலமாகி நம்ம செய்யணுன்னு தான் அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முருகர் சோதிப்பார், ஆனால் நிச்சயமாக நம்மளை கைவிட மாட்டார். அதனால் நம்ம முடிஞ்ச ஹெல்ப்பை மற்றவங்களுக்கு செய்வோம் friends. Thank you friends, thanks for all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.